வெளியான முக்கிய அறிவிப்பு அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு அதிர்ச்சி தரக்கூடிய அடிப்படையில கொடுக்க போறாங்க அப்படிங்க முழு தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும் முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இலவச கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறது மோடி சொல்லியிருக்காங்க பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தான் அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் இலவசமாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு டைமும் கேஸ் சிலிண்டர் வாங்கும் போதும் உங்களுக்கு மானியமாக கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு கேஸ் சிலிண்டர்கள் மட்டும்தான் உங்களால் மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமா நீங்க முதல்ல வாங்கக்கூடிய சிலிண்டருக்கும் கேஸுக்கும் நீங்க பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அதுக்கப்புறம் நீங்க ஒவ்வொரு மாதமும் வாங்கக்கூடிய சிலிண்டருக்கு பணம் வந்து கொடுக்க வேண்டி இருக்கும் உங்களுக்கு அதற்கான மானியம் நானூறு ரூபாய் வரைக்கும் திரும்ப கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தின் கீழே இலவசமா சிலிண்டர் கொடுப்பாங்க அப்படின்னா இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க முக்கியமா இதற்கான வயது வரம்பு வந்து பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக இலவச சிலிண்டர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அடுத்ததாக நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் உங்களால் பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி அப்படிங்கிற எல்லா வகுப்பினருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் நேரடியாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் நீங்க இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு விரும்புங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்பட்டுட்டு இருக்கு இந்த பிரதான் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலமா தான் அவங்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் அப்படிங்கிறது பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களால இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டுச்சு இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்க விரும்புங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்க அப்ளை பண்ண முடியும் சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா விண்ணப்பிக்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்க அப்ளை செய்யலாம் அண்ட் ஆன்லைன்ல நீங்க அப்ளை செய்யும் போது அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆகிரும் ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறதையும் சொல்லிருவாங்க அதன் மூலமாக ஈஸியாக உங்களால் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் சேர போய் அனைவருக்குமே இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க அது என்ன அப்படின்னா அவங்களுடைய பேரில் வேறு எந்த ஒரு சிலிண்டரும் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே கேஸ் சிலிண்டர் வச்சிருக்கவங்க இந்த இலவச கேஸ் சிலிண்டர் திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிருக்காங்க இரண்டாவது முக்கியமான அறிவிப்பா இன்னொரு அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க இரண்டாவது அறிவிப்பா என்ன

கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பாக்ஸில் ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க